அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நமது மிகப்பெரிய தௌஹீத்வாதி என அறியப்படுகிற சிரிய சிரியாவினுடைய ஜூலானி முழுமையாக சரண்டடைத்து விட்டார். உடனேயே ட்ரம்ப் ஒரு அறிவிப்பு, உன் மீது இருக்கக்கூடிய தடைகளையும் நீ தீவிரவாதி என்ற அந்த டேக் அந்த முத்திரையும் நான் மாற்ற முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன்னு உடனே இவன் ஒரு நூறு பேரை நேற்று தனக்கு எதிரி நினைக்கக்கூடிய முஸ்லீம்களை சுட்டு கொண்டு இருக்கான். மாஸ் கில்லிங் நீங்கள் ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க. ஒரு mass killing and mass grave கூட்டு புதைகுழி ஒன்று நடந்து கொண்டு இருக்கிறது. கோலான் ஹைட்ஸை இவன் கொடுப்பாங்கிறான், ஈரான் கொடுக்க முடியாதுங்கிறது, சிரியானுடைய இஸ்லாமிக் ஃபண்டும் முடியாதுன்னு சொல்லுது. கோலான் ஹைட்ஸை இஸ்ரேலுக்கு தாரவ தரக்கு நீ யாருடான்னு கேட்குறாங்க. நேற்று அந்த கேள்வியை நம்ம கேட்டுட்டோம். அடுத்தால ஒரு முக்கியமான தகவல் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு சொன்னால், ஈரானுக்கு ஏற்பட்ட அழிவை பற்றி அமெரிக்காவினோட இன்டெலிஜென்ஸ் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கு. நம்ம தாக்குதலுக்கு பிறகு இப்பொழுது செய்திருக்கக்கூடிய ஏற்பாட்டின்படி ஈரான் இன்னும் எப்படி சொல்லுவாங்கன்னா, it is most stronger ever before, இது வரைக்கும் இருந்ததை விட பலமாக இருந்து கொண்டு இருக்கிறது என்ற ஒரு அறிக்கை. அதை கவிழ்க்கிற ஒரு அறிக்கையை ட்ரம்ப் ப்ரிப்பேர் பண்ண சொல்லி பத்திரிகைகளுக்கு கொடுக்க சொல்லி இருக்கிறார். அது எப்படின்னா, ஈரான் பயங்கரமாக பாதிக்கப்பட்டதுன்னு அது எடுபடவில்லை. இப்பொழுது ரஃபேல் குரேஷிக்கு மரண தண்டனை கொடுப்பது பற்றி ஈரான் ஆலோசித்து கொண்டு இருக்கிறது. ரஃபேல் குரேஷி தான் இந்த நியூக்ளியர் அணுசக்தி எங்கெல்லாம் இருக்குன்னு யுத்த காலத்தின் போது அறிக்கை விட்டு இஸ்ரேலுக்கு உதவி செய்து கொண்டிருந்தவர். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாழ்கிறதவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.